திருச்சியில் மாவீரர் தின விழா அரசியல் கட்சியினர், தமிழ் தேச அமைப்பினர் பங்கேற்பு. இலங்கையில் தனிஈழம் கோரி பிரபாகரன் தலைமையில் நீண்ட போர் நடைபெற்றது. இந்த போரில் உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவு செய்தபடி வருடந்தோறும் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வீரவணக்க தினம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று திருச்சியில் தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் சார்பில் மாவீரர்கள் தினம் தென்னூர் உழவர் சந்தையில் உள்ள நகராட்சி மைதானத்தில் ஒருங்கிணைப்பாளர் வெற்றிக்குமரன் தலைமையில் வீரவணக்கம் தினம் நடைபெற்றது. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன், கொங்கு இளைஞர் பேரவையின் தலைவர் தனியரசு, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் கே எம் சரீப், பச்சை தமிழகம் கட்சி தலைவர் சுப உதயகுமார், தமிழ் தேச தன்னுரிமை கட்சி வியனரசு தலைவர் ஊடகவியலாளர் மற்றும் தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் நாச்சியாள் சுகந்தி, தமிழ் தேசிய செயற்பாட்டாளர்கள் பாரிசாலன், மருத்துவர் இளவஞ்சி, வழக்கறிஞர் தடாராசா, தமிழர் தேசிய முன்னணி பொதுச் செயலாளர் ஆவல் கணேசன் மற்றும் தமிழ் தேசவாதிகள் பங்கேற்று உரையாற்றினர். நிகழ்ச்சியின் துவக்கத்தில் ஈழத்தில் உயிர் தியாகம் செய்த மாவீரர்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தியும் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது.